புனித தந்ததாது கண்காட்சி நிகழ்வு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று பிற்பகல் தலதா மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்படுகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜுசியுடன் கொண்டாடுங்கள்.
இன்று ஆரம்பமாகும் இந்த நிகழ்வுக்காக கண்டியில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை கண்டியில் குறித்த நிகழ்வை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுதத் மாசிங்க தெரிவித்தார். தலதா மாளிகை யாத்திரையின் போது புனித தந்ததாதுவை பார்வையிடுவதற்கு முக்கிய பிரமுகர்களுக்காக விசேட வரிசைகள் ஏற்படுத்தப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பிக்குமார் மட்டுமே தலதா மாளிகைக்குள் நுழைய விசேட அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர்களும் விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் வெளிநாட்டு தூதுவர்கள் பிரமுகர்களாக விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பொதுமக்கள் யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பாக புனித தந்ததாதுவை வழிபட வாய்ப்பு வழங்கப்படும். தலதா மாளிகை யாத்திரைக்கு பிரவேசிக்க மூன்று வரிசைகளும் வெளியேற இரண்டு வரிசைகளும் அமைக்கப்படும் எனவும் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுதத் மாசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வியட்நாம், பங்களாதேஷ், இந்தோனேசியா, நேபாளம், நெதர்லாந்து, இந்தியா, மியன்மார், பாலஸ்தீனம், பிரான்ஸ், நியூசிலாந்து, கியூபா, எகிப்து, ஜப்பான், பிரித்தானியா, தாய்லாந்து, கனடா மற்றும் கொரியா ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் தூதுவர்கள் குழு இன்று காலை கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்பட்ட புகையிரதத்தின் சிறப்பு கண்காணிப்பு பெட்டியில் பயணித்தனர். மேலும் ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரிய தேரர்களின் அனுசாசனையுடனும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலமேவின் வழிகாட்டுதலின் கீழும் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி வரை பத்து நாட்களுக்கு நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.